வணக்கம் மாணவர்களே. இன்றைய வாசிப்போம் பகுதியில் நாம் இரண்டு சொற்கள் கொண்ட சொல்லியங்களை வாசிக்கப் போகின்றோம். அவர் நல்லவர். அவன் வல்லவன். அவள் கற்றவள். நகர மண்டபம். பட்டங்கள் பறந்தன. மஞ்சள் கம்பளம். வந்தவன் கந்தன். யன்னல் பக்கம். அவர்கள் நல்லவர்கள். வட்டத் தட்டம். வண்ணப் பட்டங்கள். நல்ல மனம். அவன் கஞ்சன். மரக்கலம். வளவன் வஞ்சகன். இந்த இரண்டு சொற்கள் கொண்ட சொல்லியங்களை நீங்கள் மீண்டும் வாசிக்கின்றீர்களா?
ஓம். அவர் நல்லவர். அவன் வல்லவன். அவள் கற்றவள். நகர மண்டபம். பட்டங்கள் பறந்தன. மஞ்சள் கம்பளம். வந்தவன் கந்தன். யன்னல் பக்கம். அவர்கள் நல்லவர்கள். வட்டத்தட்டம். வண்ணப்பட்டங்கள். நல்ல மனம். அவன் கஞ்சன். மரக்கலம். வளவன் வஞ்சகன். நன்றி, வணக்கம்.